அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸின் நபிரத்துல்லா. அம்மா பாத். உங்களுடைய துவா மின்னல் வேகத்தில் நடந்து கிடைக்க ஒரு அற்புதமான ஒரு திக்ரை நான் கற்றுத்தருகிறேன். ஆனால் அந்த திக்ரை நாம் படிப்பதற்கு முன்னதாக ஒரு விஷயத்தை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு அருமையான திக்ரை நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் குரான் வழியாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். நீங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை கூறுங்கள். அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த கஷ்டத்திலிருந்து இறைவன் உங்களை வெளியேற்றுவான் என்று. இதற்கு நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அந்த சம்பவங்களை நான் இந்த இடத்துல உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இவ்வளவு விஷயங்கள் இதில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்களே இதை ஓத ஆரம்பித்து விடுவீங்க. என்னுடைய வாழ்க்கையில் அதிகமான கஷ்டத்தின் போது நான் ஓதினேன். அதன் பின் அந்த சிரமத்திலிருந்து அல்லாஹு தாலா என்னை வெளியே கொண்டு வந்தான். பல முறை அதை என் வாழ்க்கையில் நான் உணர்ந்த ஒரு திக்கராகும். இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதாமல் விட்டு விடக்கூடாது. எந்த ஒரு கஷ்டத்திலையும் இதை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பேர் கமெண்ட் வழியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு அதிகமாக கடன் இருக்கிறது, அந்த கடனிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியவில்லை அப்படின்னு. இதை ஓதுங்கள், இந்த திக்கரை ஓதுங்கள், அல்லாஹு தாலா உங்களை வெளியேற்றுவான். பல வருடங்களாகியும் குழந்தை இல்லை சகோதரி, எனக்கு வேண்டி துவா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த திக்கரை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். நான் அதிகமான வட்டியில் மாட்டிக்கொண்டேன், எனக்கு துவா செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு போதுமான ஒரு திக்ரு இது. எனக்கு வேலை இல்லை சகோதரி, பல வருடங்களாக நான் வேலை தேடுகிறேன், என் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த திக்கரை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். பகைவர்களிடமிருந்து எங்களுக்கு அதிக பிரச்சனை வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, யார் உங்களுக்கு வேதனை தந்து கொண்டிருந்தாலும் இனி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடியவங்க, எல்லா வாசல்களும் மூடி இருக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த திக்கரை ஓதுங்கள். அல்லாஹு தாலா குரானில் நமக்கு கற்றுத்தந்த திக்ராகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக நாம் கற்ற திக்ராகும். இதை எப்போது ஓத வேண்டும், எத்தனை முறை ஓத வேண்டும், என்ன சிறப்பு இருக்கிறதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. ஞாபகம் வச்சு ஒவ்வொருடைய துவாவையும் நான் என்னுடைய தொழுகை முடிந்தும் நான் துவா செய்யும் போதும் உங்களுக்கு வேண்டிய அல்லாஹு தாலாவிடத்தில் நான் துவா செய்கிறேன். இறைவன் உங்களுடைய ஒவ்வொரு ஹயரான தேவைகளையும் வல்லமை மிகுந்த இறைவன் பூர்த்தி செய்து தருவான். இன்னும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இம்மையிலும் நாம் செல்ல இருக்கிற ஆகிரத்திலும் வெற்றியை தருவானாக. ஆமீன். இறைவன் திருமறை குரான் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறான், யார் அவர்களுடைய காரியங்களை அல்லாவிடத்தில் ஒப்படைக்கிறாங்களோ அவர்களை அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான் என்று. நாம் அதிகமாக ஓதுகிறோம், ஆனால் நமக்கு பல நேரங்களில் பதில் கிடைப்பதில்லை. காரணம், நாம் ஓதுகிறோம், தொழுகிறோம், ஆனால் நமது நம்பிக்கை என்பது, ஈமான் என்பது அந்த இடத்தில் குறைவாக இருக்கிறது. சிலருக்கு சில திக்ருகள் சூறாக்கள் ஓதிய உடனே பதில் கிடைக்கும். உடனே ஆ அவங்களுக்கு அந்த திக்ரு ஓதி பதில் கிடைத்து விட்டது, நாமும் ஓதுவோம். எத்தனை முறை ஓத வேண்டும்? பதினொன்று முறையா? ஆ பதினொன்று முறை ஓதியாச்சு, இன்னும் பலன் கிடைக்கவில்லை அப்படின்னு நிறைய கமெண்ட்கள் வருகிறது. ஆனால் அந்த இடத்தில் அந்த அடியானுடைய ஒன்று குறைகிறது. அந்த அடியானுடைய நம்பிக்கை, தவக்குல் என்பது குறைகிறது. அந்த நம்பிக்கையை தான் அல்லாஹு தாலா அந்த நம்பிக்கை எப்படி இருந்தது என்று ரப்பு பார்க்கிறான். அதை ஓதும்போது அவனுடைய நம்பிக்கை என்னிடத்தில் எப்படி இருந்தது அதை தான் அல்லாஹ் பார்க்கிறான்.
உங்களுடைய ஐந்து நேர தொழுகை, உங்களுடைய திக்ர், உங்களுடைய துவா, உங்களுடைய தஹஜ்ஜத் தொழுகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓதக்கூடிய சூறாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை மட்டும் நீங்கள் ஓதிவிட்டோ உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சாதித்து விட முடியாது. நமது நம்பிக்கை எவ்வளவு, அதை வைத்து தான் நமது இபாதத்துகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். அதனால் இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து அவனிடத்தில் அனைத்து காரியங்களையும் ஒப்படைத்து விடுவோம். அவனிடத்தில் தவக்குல் ஆக்குவோம் எல்லா விஷயங்களையும். அல்லாஹ் குரானில் நமக்கு நேரடியாக கூறுகிறான், இந்த அடியானுடைய நம்பிக்கை வைக்கக்கூடிய அந்த அடியானுடைய காரியங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று. நாம் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான், உலகமே எதிர்த்த போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்த போது, பெரிய தீ குண்டகையில் தூக்கி வீசி விடுவோம் அப்படின்னு மக்கள் முயற்சி செய்த போது, நாம் வணங்கும் சிலைகளை அசிங்கப்படுத்தி விட்டாங்க, இனி அவர்களை நாம் தீயினுள் போட்டு கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்த போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அழுதாங்களா, இல்லை பயந்தாங்களா, இல்லை மக்களுடன் வாக்குவாதங்கள் செய்தாங்களா? அவங்க ஓதியது ஒரே ஒரு திக்ரு தான். அந்த திக்ரை ஓதிய போதே வல்லமை மிகுந்த இறைவன் பூவுக்குள்ளிருந்து வெளிவந்த ஒரு மனிதன் எப்படியோ அதை போல் நமது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்தாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்! இது எங்கேயாவது நடக்குமா? எந்த ஒரு மனிதனாவது இதை செய்ய முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த பிறகு மக்களிடத்தில் இஸ்லாமுடைய காரியங்களை எடுத்து வைக்கிறதற்கு வேண்டி முயற்சி செய்கிறாங்க. நமது இறை தூதரை எப்படியாவது துரத்த வேண்டும் அப்படின்னு தான் அங்குள்ள குறைஷிகள் தீவிரமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. யாரும் அங்குள்ள மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. திடீரென்று அல்லாஹு தாலாவின் ஒரு கட்டளை வருகிறது, நபியே நீங்கள் மதினாவிற்கு செல்லுங்கள் என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் கட்டளை வந்தது. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இறைவனின் கட்டளைக்கேற்ப அனைத்தையும் விட்டுவிட்டு நமது இறை தூதர் வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இத்தனை வருடம் இருந்த இடத்தையும் விட்டுவிட்டு மதினாவிற்கு செல்கிறாங்க. மக்காவில் உள்ள மக்கள் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மதினாவில் இருந்த மக்கள் நமது இறை தூதருக்கு நல்ல வரவேற்பும் அந்தஸ்தும் கொடுத்தாங்க. அங்க ஒரு பதவியும் கொடுத்தாங்க. சிறிது நாள் சென்ற பிறகு மக்காவை சேர்ந்த அபு சூஃபியா அவங்களுடைய தலைமையில திருட்டுத்தனமாக சில சரக்குகள் ஏற்றி செல்கிறாங்க. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவில் ஒரு பொறுப்பில் இருந்ததுனால அதை தட்டி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. நமது இறை தூதர் வந்து எச்சரிக்கை தான் செல்கிறாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு போருக்கோ இல்லை அவங்களை அழிக்கணும்னோ எந்த ஒரு நோக்கத்தோடும் செல்லவில்லை. நமது இறை தூதரும் அவங்க கூட ஒரு முன்னூறு சஹாபாக்களும் சேர்ந்து எச்சரிக்கை கொடுப்பதற்காக செல்ல தயாரானாங்க. ஆனால் இவங்க போகிறத முன்னாடியே தெரிந்து கொண்டு அவர்கள் ஒரு படையே அங்கே தயார் செய்து விட்டாங்க. ஒரு படையை அவங்க குதிரை படை, யானை படை என்று பெரிய படையுடன் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போர் செய்வதற்கு வேண்டி தயாராக இருக்கிறாங்க. எல்லா விஷயமும் நமது இறை தூதருக்கு தெரிகிறது. அந்த நேரத்தில் என்ன செய்வது? ஏன்னா எந்த ஆயுதமும் இல்லை, எந்த பிளானும் இல்லை, எந்த பலனும் இல்லை. வெறும் ஒரு முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் மட்டுமே இருந்தது. அந்த ஒரு போரிலிருந்து அவர்கள் வைத்த அந்த போரிலிருந்து இறை தூதருக்கு பின்வாங்கவும் முடியாது. அந்த நேரத்தில் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது ஒரே ஒரு திக்ரு தான். இறைவனிடத்தில் தவக்குல் வைத்து ஒரே ஒரு திக்ரை ஓதுனாங்க. இறைவனிடத்தில் தவக்குல் வைத்து நம்பிக்கையோடு மனம் ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு திக்ரை ஓதுனாங்க. வெறும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. யானைப்படை, குதிரைப்படை, எந்த படையோ எல்லாமே தோல்வி அடைந்தாங்க. என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களும் எந்த ஆயுதமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் வெற்றி அடைந்தது யாரு? நமது இறை தூதர் தான். அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அவன் வாக்களித்ததை போல் இறைவன் வெற்றியை கொடுத்தான். அதை போல் எந்த கஷ்டம் வந்தாலும் இறைவனிடத்தில் தவக்குல் வைத்து இந்த ஒரு திக்ரை நாம் பயன்படுத்த வேண்டும் நமது வாழ்க்கையிலும். அல்லாஹு தாலா திருமறை குரானில் கூறுகிறான், என்னை நம்பியவர்களை நான் கைவிட மாட்டேன் என்று இறைவன் நேரடியாக நம்மிடத்தில் கூறுகிறான். இறைவன் இன்னும் குரானில் கூறுகிறான், உண்மையான மூமின்கள் யாரென்றால் அல்லாவின் திருநாமம் அவர்கள் முன் கூறப்பட்டால் அவர்களுடைய இதயங்கள் பயந்து நடுங்கும். அல்லாவின் வசனங்களை ஓதி காண்பி காண்பித்தால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் இறைவனை முற்றிலும் நம்பியிருப்பார்கள் அப்படின்னு குரான் வசனங்கள் ஓதினால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வரும். இது ஒரு மூமினுடைய அடையாளமாகும். ஒவ்வொரு மூமினும் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த அடையாளங்கள் என்னிடத்தில் இருக்கிறதா என்று. இதை இல்லை என்றால் இரையச்சம் என்பது இல்லாமலே போய்விடும் அந்த இடத்தில். ஒரு அடியான் ஐந்து நேரம் தொழுகின்றான், சொல்லக்கூடிய யூடியூப்ல பார்க்கக்கூடிய இல்லை தெரிந்த எல்லா துவா திக்ரு சூரா ஓதுகின்றான். ஆனால் அவனிடத்தில் நம்பிக்கை இல்லை என்றால் அதுவே ஒரு காரணமாகிறது அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் துரத்துகின்றான். கடல் முன்னாடி சென்று நிற்கிறாங்க. அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? இரண்டாக கடலை பிளந்து கொடுத்தான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாமும் படையினரும் தப்பித்து விட்டாங்க. உடனே ஃபிரௌன் கூறுகிறான், நான் ஆட்சி செய்கிறேன், இந்த நதி நகரம் எல்லாம் என்னுடையது, நான் சொல்வதுதான் இங்கு நடக்கும் என்று. ஃபிரௌன் கடலில் இறங்குகின்றான். அல்லாஹ் கடலிலே மூழ்கடித்தான். எந்த ஆட்சி இருந்தும் எந்த பலம் இருந்தும் என்ன இருந்தும் ஃபிரௌனால் தப்பிக்க முடிந்ததா? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தப்பித்தாங்க. ஏனென்றால் கடல் முன்னாடி சென்று நின்னாலும், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தீக்குள்ளாடி இருந்தாலும், நபி அவர்கள் போருக்கு தயாரானாலும், இவர்கள் எல்லாரும் ஓதியது ஒரே ஒரு திக்ர் தான். என்ன ஓதுனாங்க? ஹஸ்புன் அல்லாஹூ வனியாமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹூ வனியாமல் வக்கீல், இறைவன் போதுமானவன் என்று. என்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இறைவன் போதுமானவன் அப்படின்னு அவனிடத்திலேயே என்னுடைய விஷயங்களை நான் தவக்குல் ஆக்குகின்றேன் அப்படின்னு நாம் இருந்தால் நமது எந்த பிரச்சனையும் நமக்கு வெற்றியாக கிடைக்கும். என்ன இருந்தாலும், செல்வம் இருந்தாலும், ஆட்சி இருந்தாலும், குவியல் குவியலாக பணம் உங்களிடத்தில் இருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களுடைய அருகில் இல்லை என்றால் அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விடுவார்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நான் உங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு வெற்றிதான் என்று. இவர்கள் எல்லாரும் நம்பிக்கையோடும் இறைவனிடத்தில் தவக்குல் வைத்து இந்த திக்ரை ஓதினாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெற்றாங்க. நாம் எந்த ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் நம்பிக்கையோ நம்பிக்கையோடு பொறுமையோடும் இந்த திக்ரை நாம் ஓத வேண்டும். அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை வைக்கும்போது, அவனிடத்தில் நாம் அனைத்து காரியங்களை தவக்குல் வைக்கும்போது அவன் நம்மை காப்பாற்றுவான்.
இனி இது எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னு கேட்டால், நாம் உள்ளத்தோடு ஆத்மார்த்தமாக உணர்ந்து ஒரு முறை ஓதினாலும் போதும். ஆனால் அது உள்ளத்தோடு நம்பிக்கையோடு முழு தவக்கலோடு நாம் ஓத வேண்டும். வீட்டிலிருந்து வெளியே செல்கிறீங்க, ஒரு காரியத்துக்கு வேண்டி இறங்குகிறீங்க, ஒரு முறை கூறுங்கள் இந்த திக்ரை. ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு ஓதிக்கொள்ளுங்கள். இது நான் மட்டும் இல்லை, பலரும் உணர்ந்த ஒரு திக்ராகும். எந்த கஷ்டத்திலும் கூறுங்கள் ஹஸ்புன் அல்லாஹூ வ நிஅமல் வக்கீல் என்று. இறைவன் அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவான். இதை ஓதுவதற்கு அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.